வந்து ஒரு கேள்வி இருக்குது. ஒரு இடத்துல போனோம்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா சொல்றாங்க, ஒரு இடத்துல ரெண்டு லட்ச ரூபா சொல்றாங்க. இந்த ஒன்றரை லட்ச ரூபா trailer எடுத்தா பெட்டரா, ரெண்டு லட்ச ரூபா trailer எடுத்தா பெட்டரா? எந்த மாவட்டத்தை டிசைன்ல trailer போட்டீங்கனாலும் எடையின் அடிப்படையில் தேர்ந்தெடுத்தீங்கன்னா ட்ரெய்லர்ல தவறு நடக்கும். ஐஎஸ்ஐ மெட்டீரியல் மட்டும் யூஸ் பண்றதால எங்களோட trailer வந்து தரமான ட்ரெய்லர்ன்றது உங்களுக்கு இதுல உறுதிப்படுத்தப்படுது. இந்த ஷீட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷீட்டா யூஸ் பண்ணுவோம். இதுல பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஜாயிண்ட் வராது. இந்த பத்துக்கு ஆறு அடி இந்த ஷீட்டு, இந்த பத்துக்கு ஆறு அடி ஷீட் வந்து கம்ப்ளீட்டா ஒரே ஷீட்டா யூஸ் பண்ணியிருப்போம். இதுல ஜாயிண்ட் வரும்போது வணக்கம்.
வணக்கம் சார். சார், உங்களோட பெயர் அப்புறம் நம்ம எங்கே இருக்கோம் அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க சார்.
வணக்கங்க, என் பேர் மேகநாதன். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறோம் கொங்குநாடு ட்ரெய்லர்ஸ், Namakkal ல இருக்கிறீங்க. எங்களோட நிறுவனம் பார்த்தீங்கன்னா Namakkal, Karur, Tirupur, Dindigul நாலு மாவட்டத்தில் இருக்கு. நாங்கள் விவசாய தேவையான அத்தனை மிஷினரியும் டீல் பண்ணிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு இருபத்தி இருபத்தையாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா வர மிஷினரி வரைக்கும் கம்ப்ளீட்டாக டீல் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களோட நோக்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயிகளும் டிராக்டர் ஓனர்ஸும் அவங்க லாபகரமாக தொழிலை பண்ணணுன்ற நோக்கத்தில் தான் எங்களோட நிறுவனத்தை நாங்கள் நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோங்க.
சரிங்க சார். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோங்க சார்?
இந்த வீடியோவில் பதிவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எல் அனைத்து கிராமத்துலேயும் நிறைய விவசாய பணி இல்லாமல் நிறைய பணிகளுக்காக நம்ம tractor trailer தேவைப்படுதுங்க. இந்த tractor trailer தேர்வு செய்யும் போது விவசாயிங்க இடத்துல பெரிய வந்து ஒரு கேள்வி இருக்குது.
கண்டிப்பாக.
ஒரு இடத்துல போனோம்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா சொல்றாங்க, ஒரு இடத்துல ரெண்டு லட்ச ரூபா சொல்றாங்க. இந்த ஒன்றரை லட்ச ரூபா trailer எடுத்தா பெட்டரா, ரெண்டு லட்ச ரூபா trailer எடுத்தா பெட்டரான்றது பெரிய சந்தேகம் இருக்கு. எப்படி ஒரு ட்ரெய்லரை வந்து தேர்ந்தெடுக்கிறது, அது என்னென்ன விஷயத்தையெல்லாம் அதில் வந்து நம்ம கூர்ந்து கவனிக்கணும் அப்படின்றத விளக்கத்தை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இதில் இருக்கிற சந்தேகத்தை நீங்கள் வந்து நம்ம ஒவ்வொன்றா அந்த வீடியோவில் பதிவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க.
சரி ஓகேங்க. சரி ஓகேங்க சார். ஒரு விவசாயி வந்து இந்த மாதிரியான ட்ரெய்லர்ஸ் தேர்ந்தெடுக்கும் போது என்னென்ன மாதிரியான அடிப்படையான விஷயங்கள் பார்க்கணும், ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற வெவ்வேறு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு அமைப்பில் நம்ம வந்து trailer வந்து தயாரித்து கொடுத்துட்ருக்குறோம். உதாரணத்துக்கு வெஸ்டர்ன் தமிழ்நாட்டில் ஒரு மாதிரி trailer இருக்குது, டெல்டாவில் ஒரு மாதிரி trailer ஷேப் இருக்குது. நீங்கள் எந்த மாவட்டத்தில் trailer போட்டிங்கனாலும், எந்த மாவட்டத்தோட டிசைனில் trailer போட்டிங்கனாலும் எடையின் அடிப்படையில் தேர்ந்தெடுத்தீங்கன்னா ட்ரெய்லரில் தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் உங்களோட மாவட்டத்தை தகு தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் தயாரித்து கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். தயாரித்து நாலு நாலே நாளில் உங்கள் இடத்துக்கு நாங்கள் டெலிவரி பண்ண ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் எடையின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கும் போது எந்த தவறும் நடக்காது. உதாரணத்துக்கு எங்களோட நிறுவனத்தை எடுத்தீங்கன்னா கிலோ நூறுரூவான்ற அடிப்படையில் நாங்கள் trailer தயாரித்து கொடுத்துட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு ஒன்றரை டன்னில் ஒரு trailer தயாரிக்கிறோம் அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபாயில தயாரிச்சு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி
நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்குறீங்க, உங்களுக்கு உங்கள் ஊர்லேயே கிலோன்னு அடிப்படையில் நூறு ரூபாய்க்கு தே செஞ்சு தர ரெடியாக இருந்தாங்கன்னா தாராளமாக நீங்கள் அங்கேயே எடுக்கலாம். அங்கே இல்லாத பட்சத்தில் நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் எங்களை அணுகுனீங்கன்னா நாங்கள் நாலு நாளில் trailer ரெடி பண்ணி உங்கள் மாவட்டத்துக்கே நாங்கள் டெலிவரி பண்ண ரெடியாக இருக்கிறோம்.
சரி ஓகேங்க சார். இப்போ நம்ம நம்மளோட கொங்குநாடு Tractorsல ட்ரெய்லர்ஸ் வந்து நீங்கள் எடையின் அடிப்படையில் பண்ணி கொடுக்குறீங்க. மற்ற இடத்துல இருக்கிற ட்ரெய்லருக்காகவும் நம்மளோட ட்ரெய்லர்ஸ்க்காகவும் என்ன மாதிரியான வித்தியாசங்கள் இருக்குது, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடையின் அடிப்படையில் கொடுக்குறோம், கிலோ நூறுரூவான்ற கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஏதோ விலை கம்மியாக இருக்குது, அதனால் தரம் கம்மியாக பண்ணியிருப்பாங்க அப்படின்றத ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ஒவ்வொன்றையும் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்ப்போம் வாங்க.
இது வந்து ட்ரெய்லரோட கீழ்ப்பகுதிங்க. இந்த கீழ்ப்பகுதி பார்த்தீங்கன்னா மூணு எம்எம்ல இருந்து ஆறு எம்எம் ஷீட் வரைக்கும் போடுறோம். உங்களோட சாய்ஸ் தான் அது. மூணு எம்எம் போடும்போது லைட் வெயிட் யூசேஜ் இருந்ததுன்னா மூணு எம்எம் போட்டுக்கலாம். ஹெவி யூசேஜ் இருக்கும்போது ஆறு எம்எம் வரைக்கும் போடலாம். அதுக்கு மேலேயும் உங்களுக்கு தேவை இருக்க பட்சத்தில் நாங்கள் போட்டு தர ரெடியாக இருக்கிறோம். இந்த ஷீட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷீட்டாக யூஸ் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஜாயிண்ட் வராது. இந்த பத்துக்கு ஆறு அடி இந்த ஷீட்டு, இந்த பத்துக்கு ஆறு அடி ஷீட் வந்து கம்ப்ளீட்டாக ஒரே ஷீட்டாக யூஸ் பண்ணியிருப்போம். இதில் ஜாயிண்ட் வரும்போது தான் இதில் ட்ரெய்லரில் ரீஒர்க்கு வரக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இது சிங்கிள் ஷீட்டாக யூஸ் பண்ணிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு ஷீட்டும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எங்கேயுமே ஜாயிண்ட் ஷீட்டை யூஸ் பண்ணிக்க மாட்டோம். இந்த ஷீட்டில் பார்த்தோம்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதே மாதிரி இந்த சைடு ஷீட்டும் பிளாட்ஃபார்ம் ஷீட்டும் ஜாயிண்ட் ஆகிற இந்த இடத்துல தான் பொதுவாக வேலை வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த இந்த இடத்துல வேலை வைக்காமல் இருக்கிறதுக்காக கார்னரில் ஒரு பீஸ் வச்சு கம்ப்ளீட்டாக இதை வெல்ட் பண்ணி விட்ருவோம். அதே மாதிரி பார்க்கும்போது எங்களோட வெல்டிங் பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக எல்லா இடத்துலையும் கண்டினியூஸ் வெல்டிங் பார்க்க முடியும். டாட் டாட்டை வச்சுட்டு பெயிண்ட் பண்ணோம்னா பட்டி வச்சு பெயிண்ட் பண்ணிட்டோம்னா இது தெரியாது. இந்த இடத்துல மட்டும் இல்லாமல் trailer நீங்கள் எந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் ஒரு கண்டினியூஸ் வெல்டிங்கை பார்க்க முடியும். நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நீங்கள் வேற மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் trailer நாங்கள் தயாரிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த இடையில வந்து வெல்டிங்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நீங்கள் இடையில இடையில இன்ஸ்பெக்ஷனும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தரமாக உங்களுக்கு தெளிவுபடுத்தி நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க.
சரி, ஓகேங்க சார். இப்போ நம்மளோட ட்ரெய்லர்ஸில் என்ன மாதிரியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி ரெடி பண்ணுறீங்க, அதை பற்றி தெளிவுபடுத்துங்க.
கண்டிப்பாங்க, நாங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே இதில் ஐ ஐஎஸ்ஐ முத்திரையுள்ள ஷீட்டு மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஐஎஸ்ஐ மெட்டீரியல் மட்டும் யூஸ் பண்ணுறதால எங்களோட trailer வந்து தரமான ட்ரெய்லர்ன்றது உங்களுக்கு இதில் உறுதிப்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் எங்களோட ட்ரெய்லரில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து டயர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு ஒவ்வொரு சைடும் ஒரு டயர் ஆப்ஷனும் போட்டுக்கலாம், ரெண்டு டயரும் போட்டுக்கலாம். கட்டு வந்து நீங்கள் கேட்குற ஸ்ப்ரிங் கட் பார்த்தீங்கன்னா நீட்டாக தெளிவாக உங்களுக்கு வந்து என்ன கிலோவில் அடிப்படையில் கேட்குறீங்களோ அந்த மாதிரி தெளிவாக பண்ணி உங்களுக்கு வந்து என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறீன்றதை பொறுத்து நாங்கள் வந்து கட்டை வந்து எடையை சூஸ் பண்ணி பண்ணித்தரோம். இதில் சிங்கிள் டயர் ஆப்ஷன் இருக்குது, டபுள் டயர் ஆப்ஷன் இருக்குது. உங்களோட மாவட்டத்தில் என்ன டிசைன் இருக்கோ அந்த மாவட்டத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தகுந்த மாதிரி வெவ்வேறு அமைப்பில் நாங்கள் போட்டு தர ரெடியாக இருக்கிறோம்.
சரி, ஓகேங்க சார். ஒரு விவசாயிக்கு இந்த trailer வந்து தேவைப்படுதுங்கிறப்ப அவங்க என்ன மாதிரியான பணம் செலுத்துதல் வகைகள் இருக்குது, அதை பற்றி தெளிவுபடுத்துங்க சார்.
கண்டிப்பாக நான் அந்த வீடியோ சொன்ன மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே ஐஎஸ்ஐ மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஜிஎஸ்டி பில்லில் தான் உங்களுக்கு டெலிவரி பண்ணுறோம். நீங்கள் எல்லா பேமெண்ட் மெத்தடும் எங்கிட்ட இருக்குங்க. கேஷாகவும் அனுப்பிச்சிக்கலாம், ஜிபே பண்ணிக்கலாம், நெஃப்ட் எல்லா பேமெண்ட் மெத்தடும் இருக்குது. நீங்கள் பேமெண்ட் அனுப்பிச்சு புக்கிங் பேமெண்ட் பண்ணதுலேருந்து எங்களுக்கு நாலு நாள் டைம் இருந்தால் போதும், உங்கள் இடத்துக்கு நாங்கள் டெலிவரி பண்ணுறக்கிற அத்தனை ஆப்ஷன்களும் எங்கிட்ட இருக்குங்க.
சரி, ஓகேங்க சார். சரிங்க சார். இப்போ இந்த ஒரு trailer வந்து வாங்கணும், ஒரு விவசாயிக்கு தேவைப்படுது அப்படின்னா தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலும் இருக்கிறவங்களுக்கும் பண்ணி கொடுப்பீங்களா? எவ்வளோ நாட்களில் வந்து இந்த டெலிவரி பண்ணுவீங்க, அதை பற்றி தெளிவுபடுத்துங்க சார்.
கண்டிப்பாங்க. இந்த வீடியோவில் நாம் சொன்னது நீங்கள் எங்கிட்ட எடுக்கிற மாதிரி இருந்தாலோ இல்லை வெளியில் எடுக்கிற இருந்த மாதிரி இருந்தாலோ எடையின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கும் போது தவறுகள் நடக்கிற வாய்ப்புகளே இல்லை. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு சில தகவல் உங்களுக்கு தேவை தேவைப்பட்டுச்சுனால் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது உங்களுக்கு எடுக்கணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே கால் பண்ணலாம், அல்லது ரெகுலர் கால்லேயே கால் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான trailer டிசைன் வந்து எங்களுக்கு ஓரலாக ஃபோன்லேயே சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தேவையான டிசைனை நாங்கள் மேக் பண்ணி இடையில இடையில உங்களுக்கு trailer என்ன மாதிரி வேலை நடந்துட்டு இருக்குன்னு வாட்ஸ்அப் வீடியோ கால்லேயே காமிச்சிருவோம். நாலு நாளில் trailer ரெடி பண்ணி உங்களோட மாவட்டத்துக்கே நாங்கள் பெயிண்ட் பண்ணி டெலிவரி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையுமே இருக்குங்க.
சரி, ஓகேங்க சார். இவ்வளோ நேரம் நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு trailer வந்து எப்படி வாங்கணும், எந்த அளவுக்கு வந்து தேர்ந்தெடுக்கும், எந்த அளவுக்கு வந்து மற்ற இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க, நம்ம எந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம், எல்லா விஷயமும் கிளியராக சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்க. இந்த வீடியோ பதிவில் நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரா trailer எங்கே தேர்ந்தெடுத்தினாலும் எடையின் அடிப்படையில் தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு வந்து உங்கள் ஊரில் வந்து எடையின் அடிப்படையில் செஞ்சு கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை, இந்த நூறுரூபாயில் வந்து செஞ்சு கொடுக்குற ஆள் இல்லை அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் செஞ்சு உங்களுக்கு அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கோம். எங்களோட கிளைகள் பார்த்தீங்கன்னா Namakkal, Karur, Tirupur, Dindigul நாலு மாவட்டத்தில் இருக்குது. இந்த நாலு மாவட்டத்தில் இருக்கனால எங்களோட கிளைகளையே காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அங்கேயே புக் பண்ணிக்கலாம். இதை இந்த மாவட்டத்தை தவிர வேறு எந்த மாவட்டமாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஜிபே மூலமாக எங்களுக்கு பேமெண்ட் அனுப்பிச்சு எங்களை வாட்ஸ்அப்லேயே வந்து வீடியோ கால் மூலமாக எல்லா கிளாரிஃபிகேஷன் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். வாங்க, இந்த விவசாய துறையிலையும் டிராக்டர் துறையில் இருக்கிற விவசாயிகளும் லாபகரமாக போகிறதுக்கு அத்தனை உதவிகளும் செய்ய நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க சார்.